Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசைக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து துவரம் பருப்பு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். 1.5 டம்ளர். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 3 தக்காளி நான் வந்து குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 2 வரமிளகாய், 3 பச்சை மிளகாய், அப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை தாளிப்புக்காக வேண்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளி எந்த அளவுக்கு சேர்த்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பருப்பு தண்ணியே புளியை ஊற வச்சுட்டு இந்த பருப்பை கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வானல் எடுத்துக்கலாம். வானல் வந்து நல்லா ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகுளுந்து பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக சீரகம் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் கூட வெந்தயம் கூட நீங்கள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து சாம்பாருக்கு கொஞ்சமாக 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பண்ணும்போது அது டேஸ்ட்டு வந்து ஹைலைட் பண்ணி காமிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், டக்குன்னு பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸு. வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்காமலே இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது கூடவே நான் வீட்டில் அரைச்ச மசாலாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இது வதக்குங்க, ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க புளியை இது கூட ஊற்றிக்கணும். ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 கொதி வந்தப்பறம் இது ஸ்டாப் பண்ணால் போதும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் சட்னி அரைக்கிறதோட இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஊற வச்சுருக்க புளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ஒரு பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.